Aruna, எவ்வளவு நேரம் தான் அலங்காரம் பண்ணிக்குவ? டைம் ஆச்சு இல்ல, சீக்கிரம் புறப்படு.
இது ஒரு நிமிஷங்க.
ரெண்டு மணி நேரமா இதே தான் சொல்லிட்டு இருக்க. அங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க உன் கையால பரிசு வாங்கணும்னு ஆசையோட காத்துக்கிட்டு இருப்பாங்க. புறப்படு.
லேட் ஆயிடுமோ?
Don't worry, ஃபங்க்ஷனுக்கு கரெக்ட் டைமுக்கு போய் சேர்ந்துருவோம்.
இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நம்ம கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு. ஒரு குழந்தைக்கு தாலாட்டு பாட நான் கொடுத்து வைக்கல.
பைத்தியம், என் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் அறுபதாம் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா பிறந்தாராம். அந்த கணக்குல பார்க்கும்போது எனக்கு இன்னும் முப்பத்தஞ்சு வருஷம் டைம் இருக்கு. அதுக்குள்ள அவசரப்படுறியே.
பிரபல தொழிலதிபர் திரு ராஜாவும் அவரது வாழ்க்கை துணைவியார் திருமதி அருணாவும் நமது பள்ளிக்கு வருகை தந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை. திருமதி அருணாவுக்கு குழந்தைகள் மீது கொள்ளை ஆசை. அதனால்தான் நமது பள்ளிக்கு ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை அளித்திருக்கிறார்கள். அவருடைய கொடை ஆர்வத்திற்கு கணவர் எப்பொழுதும் குறுக்கே நிற்பதில்லை என்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது திருமதி அருணா அவர்கள் தன் அன்பு கரங்களால் தகுதி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்கேஜி ஓவிய போட்டி முதல் பரிசு பேபி தரணம். பிப்த் ஸ்டாண்டர்ட் ஆங்கில கட்டுரை போட்டி முதல் பரிசு Vivek.
Thank you, thank you.
Third standard Tamil கட்டுரை போட்டி முதற் பரிசு சுரேஷ்.
Thank you aunty, thank you.
Thirukkural மனப்பாட போட்டி முதற் பரிசு சுரேஷ்.
Thank you aunty.
பேச்சு போட்டி முதல் பரிசு சுரேஷ். விளையாட்டு போட்டி முதல் பரிசு சுரேஷ்.
சுரேஷ் கொஞ்சம் நில்லு. இந்த பரிசெல்லாம் கூட உனக்காகத்தான் இருக்கும். எல்லாத்தையும் மொத்தமா வாங்கிட்டு போயிடு.
Thank you aunty.
இப்படி ஒரு பிள்ளையை பெத்தவங்க எவ்வளவு பாக்கியசாலிங்களா இருக்கணும். உங்க அப்பா பேர் என்ன சுரேஷ்?
டி ராஜா.
என்ன செய்யறாரு?
பிசினஸ்.
அவர் இங்க வரலையா?
வந்திருக்காத.
எங்க?
இதோ.
இவர்தான் உங்க அப்பான்னு உனக்கு யார் சொன்னது?
எங்க அம்மா.
அவங்க எங்க இருக்காங்க?
அதோ.
ஏமா, உங்க பையன் சொல்றது
பொய் இல்ல.
அப்படின்னா சுரேஷ் என் கணவரோட புள்ளன்னு சொல்றீங்களா?
என் பிள்ளையோட அப்பா அவருன்னு சொல்றேன்.
என் கணவருக்கு நீங்க மனைவியா?
இல்ல, அவர் யாரோ நான் யாரோ. அவர் என் பிள்ளைக்கு அப்பா, அவ்வளவுதான்.
நீங்க எங்க?
நான் இந்த பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கேன். சுரேஷ், வா போலாம்.
என்ன அப்போல இருந்து கேட்டுட்டு இருக்க? நீங்க பதில் சொல்லாம இருந்தா என்ன அர்த்தம்?
அப்போ என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்ல, என்ன இப்படி ஒரு பயங்கரமான விஷயத்தை என்கிட்ட சொல்றதுக்கு அந்த பொண்ணுக்கு எப்படி துணிச்சல் வரும்?
கேவலம் எவ்வளவு ஒருத்தி எதையோ வளர்னா அதை நம்பிடுறதா?
அந்த பொண்ணு எவ்வளவு ஒருத்தி மாதிரி தெரியல, அதுக்கு பின்னால ஏதோ ஒரு சரித்திரமே மறைஞ்சிருக்கு. அது என்னன்னு மரியாதையா சொல்லிடுங்க.
இந்த பார், எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்புறதுன்னா நம்பு, இல்லைன்னா போ.
வாங்க, உட்காருங்க.
Thanks. நான் இங்க வருவேன்னு நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க.
எதிர்பார்த்தேன்,
தான் கணவரை பத்தி கற்பனை செஞ்சு கூட பார்க்காத ஒரு ரகசியம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எந்த மனைவிக்கு தான் வீட்டுல இருப்பு கொள்ளும்? நீங்க சொன்ன விஷயத்தால எங்க குடும்ப வாழ்க்கையில எவ்வளவு குழப்பங்கள் ஏற்படும் தெரியுமா?
எனக்கு நல்லா தெரியும். என் பிள்ளை அப்பம் பேரு தெரியாதவங்கிற அவமானத்தை அவனுக்கு வச்சுட்டு போக நான் விரும்பல. அதனாலதான் என்னையும் அறியாம அதை சொல்ல வேண்டியதாயிடுச்சு.
என் கணவருக்கும் உங்களுக்கும் அப்படி என்ன தொடர்பு?
ஏ, அத உங்க கணவர்கிட்டயே கேட்டிருக்கலாமே.
கேட்டேன், ஆனா அதுக்கு அவர் பதில் சொல்லல.
சொல்ல மாட்டாரு. சொல்லணும்னு நினைச்சிருந்தா அத கல்யாணத்துக்கு முன்னாலேயே சொல்லிருப்பாரு.
இல்ல, அத பத்தி அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இப்போ நான் ஏன் அதை சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க?
என் கணவர் தான் உங்க பிள்ளைக்கு அப்பானா அவர் உங்களுக்கு கணவர் தானே?
மறுபடியும் சொல்றேன், இன்னும் எத்தனை தடவை வேணும்னாலும் சொல்லுவேன், உங்க கணவர் என் கணவர் இல்ல இல்ல. ஆனா என் பிள்ளைக்கு அவர்தான் அப்பா.
ஒரு பொண்ணால ரகசியத்தை பூட்டி வைக்கவும் முடியாது. அப்படியே பூட்டி வச்சாலும் அவளால அதை திறந்து பார்க்காம இருக்கவும் முடியாது. தயவு செஞ்சு எல்லாத்தையும் விவரமா சொல்லுங்க பிளீஸ்.
சொல்றேன், உங்க அனுதாபத்தையோ அன்பையோ எதிர்பார்த்து நான் இதை சொல்லல. என் பிள்ளை ஏதோ சத்திரம் சாவடியில கண்டவனால என் கருவல உருவாகல. சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிற ஒரு பெரிய மனுஷனால ஆடம்பரமான இடத்துல அழகா உருவானவன். சில வருஷங்களுக்கு முந்தி கவலைன்னா என்னன்னே தெரியாது அந்த கன்னி பருவத்துல.
அறிவு கட்ட முண்டம், வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? விண்ணிலிருந்து மண்ணில் விழுந்த உயிர் நட்சத்திரம்.
நான்சென்ஸ்.
புக்கெல்லாம் ஒரே தூசி ஆயிடுச்சு. If you don't mind தூக்கட்டுமா?
Shut up.
Thank you. எங்க போறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா லிஃப்ட் கொடுக்குறேன். புது சுசுகி டூ பாயிண்ட் ஃபைவ் நேத்து தான் வாங்கினேன். You will be the first person.
You.
How sweet. Today is my day.
இது யாரு புது ஹீரோ?
சாவித்ரி,
வாங்க. இன்னைக்கு ஏன் இவ்வளவு லேட்டு?
என்னைக்கு தான் லேட் இல்ல. கோர்ட்ல நீதிபதி, வக்கீலுங்க, குத்தவாளிங்க, சாட்சிங்க எல்லாரும் நேரத்தோட போயிடுறாங்க. என்ன போல கிளார்க்குங்க அப்படி வந்துட முடியுமாம்மா? அதை மூடி வச்சு இதை கட்டி வச்சு அப்பா இந்த வழக்கங்களையும் வாத பிரதிவாதங்களையும் கேட்டு கேட்டு எனக்கு காதெல்லாம் புளிச்சு போச்சு. ச்சே, என்ன வாழ்க்கை இது.
ராதா வந்துட்டாளா?
வர்ற நேரம் தாங்க.
வயசுக்கு வந்த பொண்ணு வெளியில போனா விளக்கு வைக்கிறதுக்கு முந்தி வீட்டுக்கு வந்துட வேணாமா?
டைப்ரைட்டிங் கிளாஸுக்கு தானே போயிருக்கா, வர்றதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்.
என்ன டைப் வேண்டி இருக்கு, காலம் கெட்டு கிடக்கு. பொண்ணுங்க பேசாம வீட்டோட இருந்தாலே போதும்.
நல்லா இருக்குங்க. அவளும் வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிச்சாதானே அதை கொண்டு அவளை கட்டி கொடுக்க முடியும்.
வாஸ்தவம் தான். இந்த காலத்துல வசதி இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே வேலைக்கு போற பொண்ணு தான் வேணும்னு கேக்குறாங்க. என்னமோ உன் பிடிவாதத்தினாலதான் அவ டைப்பிங் கிளாஸுக்கு போறதுக்கே நான் சம்மதிச்சேன். உன் சலுகையை அவ சாதகமாக்கி கூடாது, அவ்வளவுதான்.
அப்பா,
ஏமா இவ்வளவு லேட்டு?
அஞ்சு மணிக்கு கிளாஸ் முடியுது. ரெண்டு பஸ்ஸுக்கு கியூல நின்னு வீட்டுக்கு வந்து சேரும்போது ஏழு மணி ஆயிருது. நான் என்னப்பா செய்யறது?
ஏன் மார்னிங் ஷிஃப்ட் போறது?
அட போங்கப்பா, உங்களுக்கு எப்பவுமே என் விஷயத்துல பயந்தா. அம்மா காஃபிமா ப்ளீஸ்.
அக்கா, இதுக்கு சரியான விடை என்ன?
என்ன புஷ்பா?
இந்த காலத்து கன்னி பெண்கள் விரும்புவது வேலை, மாலை. எதுக்கா சரி?
வேலை. வா.
ராதா,
என்னப்பா? ம், நீயா?
மரியாதை கொடுத்து நீங்கன்னு கூப்பிடு.
சரிங்கப்பா.
ம், இது என்ன வீடா இல்ல சினிமா தியேட்டரா? விளக்கு வச்ச நேரத்துல கடவுள் பாட்டு கேட்க வேண்டிய இந்த வீட்டுல காதல் பாட்டா? ச்சே ச்சே. சாவித்ரி, ஏய், ம், ராதா டைப்ரைட்டிங் கத்துக்கிட்டது போதும், சீக்கிரம் அவளை கல்யாணம் செய்து வை.
ம்,
என் கல்யாணத்துக்கு இப்ப என்னப்பா அவசரம்?
உன் தங்கச்சிக்கு ரொம்ப அவசரம். உன் கல்யாணத்தை முடிச்சு உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினாதான் அவளை கரையேத்த முடியும்.
அப்ப முதல்ல அவ கல்யாணத்தை முடிச்சிடுங்க.
உனக்கு புத்தி இருக்கா? கொக்கு போல அக்கா நிக்கும் போது குருவி போல இருக்கிற தங்கச்சியே கட்டி கொடுப்பாங்க.
ம், அப்பா மாதிரியா பேசுற? வா வா, அப்பா வரட்டும், உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு.
சாவித்ரி, சீக்கிரம் சூடா ஒரு டம்ளர் காப்பி கொண்டாமா.
இத கொண்டு வரேங்க.
ஏன்பா ரொம்ப டயர்டா இருக்கீங்க?
ஆமாம்மா, ஒரே தலைவலி.
உங்களுக்கு தான் அது சகஜமாச்சே.
அது இல்லம்மா, இன்னைக்கு கோர்ட்ல ஒரு கேஸ், அங்க நடந்த கலாட்டாவில என் பொட்டு நரம்பெல்லாம் புடைச்சு போச்சு.
அப்படி என்ன கேசு?
புருஷங்காரன் பொண்டாட்டிய தினமும் போட்டு அடிக்கிறானா.
ம்
அவ தம்பி கோர்ட்ல கேஸ் போட்டுட்டான். அவ நான் கட்டின பொண்டாட்டி அடிக்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு புருஷங்காரன் வாதாடுறான்.
ம் நல்லா இருக்கே. உரிமை இருக்குங்கிறதுக்காக பொண்டாட்டியோட கழுத்தை நெரிச்சு கொன்னுடுறதா?
ஆஹ், இதே கேள்வியை தான் அட்வொகேட் சகுந்தலா தேவியும் கேட்டாங்க. இன்னும் என்னென்னமோ கேட்டு அவனை தலைகுனிய வச்சுட்டாங்க. என் அனுபவத்துல ஏழை பாழைங்களுக்காக, குறிப்பா பெண்களுக்காக வாதாடி நியாயம் கிடைக்கும்படி செய்கிறதுல அட்வொகேட் சகுந்தலா அம்மாவை ஜெயிக்க யாருமே கிடையாது.
நானும் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப கெட்டிக்காரங்களாமே.
கருப்பு கவுனோடு அவங்க கோர்ட்ல வந்து நின்னா பெண் மாதிரி தெரியாது, பெண் புலி மாதிரி இருக்கும்.
ம்,
என்ன ஆர்குமெண்ட், என்ன பாயிண்ட்ஸ், என்ன வாக்குவாதம். அடா.
I'm sorry, விளையாட்டுக்காக சொன்னேன், நிஜமாவே அடிச்சுட்டாங்க.
ம், அடியில விளையாட்டடி நெஜ அடின்னு இருக்கா? எப்படியோ உன் திட்டப்படி நான் அடி வாங்கிட்டேன். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க ப்ளீஸ்.
ராதா, நீ எனக்கு கிடைக்கிற வரைக்கும் நான் ரெஸ்ட் எடுக்கவே மாட்டேன். நாய் மாதிரி கல்லடிப்பட்டு நடுத்தருவில் ரத்தம் சிந்தினேன். இப்போ உனக்காக விஷத்தை குடிச்சிட்டு உயிரை விடக்கூட தயாரா இருக்கேன். சாயந்தரம் நேரு பார்க்கல உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். அங்கேயே நீ வரலன்னா நாளைக்கு பத்திரிக்கையில வண்ண பூங்காவில் வாலிபரின் பிரேதம், அருகிலே கடிதம், அன்பே ராதா, உன்னை அணைக்க முடியவில்லை, ஆகவே சாவை அணைத்துக் கொண்டேன், நீ எங்கிருந்தாலும் வாழ்க என்றும் உன் ராஜா அப்படின்னு செய்தி வரும்.
தயவு செஞ்சு அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க.
தலைக்கு மேல போனதுக்கு அப்புறம் தயவன வேண்டியிருக்கு. நடக்குதா இல்லையான்னு பாரு. இப்ப உனக்காக விஷத்தை குடிச்சிட்டு உயிரை விடவும் தயாரா இருக்கேன். சாயந்தரம் நேரு பார்க்கல உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். அங்கேயே நீ வரலன்னா நாளைக்கு பத்திரிகையில வண்ண பூங்காவில் வாலிபரின் பிரேதம், அருகிலே கடிதம், அன்பே ராதா, உன்னை அணைக்க முடியவில்லை, ஆகவே சாவை அணைத்துக் கொண்டேன், நீ எங்கிருந்தாலும் வாழ்க என்றும் உன் ராஜா அப்படின்னு செய்தி வரும். இதை மட்டும்தான் கொடுப்பியா?
வேற என்ன வேணும்?
உன் மனசு.
மனசை கொடுக்கலன்னா மலர கொடுப்பேனா? நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
ம் ம் ஏங்க ஏங்க ஒரு இளநீல ரெண்டு பைப்பு போட்டு குடிக்கிறீங்களே, ரெண்டு இளநியா வாங்கினா என்ன?
ம், நீங்க வாங்கி கொடுங்க, சாப்பிடுறோம்.
வெள்ளையும் சொல்லையுமா இருக்கீங்க, அது கூட நான் வாங்கி தரணுமா? இருட்டி போச்சு, வெளியில போங்க, கேட்டு முன்னும். நேரு பார்க்கா தெரியல, லவ்வர்ஸ் பார்க்கா போச்சு.
கோச்சிக்காத நைனா, வேற பார்க் போலாம் வா.
போலாம், போயிடலாம். எங்க அப்பா அம்மாக்கு தெரியாம நான் செய்யற முதல் தப்பு இதுதான்.
ம்,
ஆமா, உங்க வீட்டுல என்ன பத்தி சொல்லிட்டீங்களா?
ஓய் சொல்லிட்டேனே.
என்ன சொன்னாங்க?
மகனே, உன் விருப்பமே என் விருப்பமும். கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலான்னு கேட்டாங்க. நான் அதை உங்ககிட்டயே கேட்டு சொல்றதா சொல்லிட்டேன். எப்போ வச்சுக்கலாம் கல்யாணத்தை?
நல்லா இருக்கே, எங்க வீட்டுல கேட்க வேண்டாமா?
ஆமாமா, கண்டிப்பா கேட்கணும். ஆ ஹலோ, பூ குடு. அப்படியே கூடையோட நானே வாங்கிக்கிறேன். ஆ இந்தா போ. ராதா, எல்லாம் உனக்காகத்தான்.
எவ்வளவுமா?
ஏன் பத்தலையா?
ம், இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே. எல்லாரும் கல்யாணத்துல நெருப்பு சுத்துவாங்க, நாம நீரை சுத்திட்டோம். ஆ, ஒண்ணு மறந்துட்டேன்,
என்ன பண்றீங்க?
முடிச்சு போடுறேன்.
ஐயோ, ரொம்ப இருட்டிடுச்சே, வாங்க போலாம்.
வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் போலாம்.
ராதா, இவ்வளவு நேரம் எங்கம்மா போயிருந்த?
வந்துமா, என் கூட டைப்ரைட்டிங் படிக்கிற மாலதிக்கு எனக்கு பிறந்த நாள், வீட்டுக்கு வாடின்னு கூப்பிட்டு இருந்தா, அதான் போயிட்டு வரேன்.
நீ எனக்கு சமாதானம் சொல்லிடுறம்மா, ஆனா என்னால உங்க அப்பாவுக்கு பதில் சொல்லவே முடியல.
இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
மெதுவா பேசுமா, அப்பா தூங்கிட்டு இருக்காரு.
அக்கா, நான் ஒண்ணு கேட்கட்டுமா? இது கொண்டவர்களுக்கு இருப்பே கொள்ளாது. காதல் காய்ச்சல் எது சரின்னு சொல்லு.
காதல்.